ஒரு வழியாக மூணாவது வார பிரச்சாரம் தொடங்கியிருக்காரு தளபதி நாகர்கோயிலில். ஸோ வார வாரம் சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் பண்ணுறாரு. ஃபோக்கஸ் பூரா தளபதி மேலே தான் இருக்குது ரீசெண்ட் டைமில். ராமா இன்னும் டிவிக்கு இது கிடையாது. இன்னி வரைக்குமே ஒரு கட்சிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். டிஎம்கே நம்ம ஒரு ஐம்பது வருஷமாக ஏடிஎம்கே எல்லாரையும் பார்த்தாச்சு. பிஜேபி நம்ம சென்ட்ரலில் பார்த்துட்ருக்கோம். இங்கேயும் நாம் தமிழர் கட்சி மாதிரி, பாமக மாதிரி அடுத்தது நிறைய கட்சிகள் வந்து இன்னும் போராடிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். திருமாவளவன் மாதிரி ஆட்கள் வந்து இன்னுமே வந்து ஒரு இன்னொரு பத்து சீட்டுக்கோ ஒரு பதினஞ்சு சீட்டுக்கோ எப்படி வரலான்னு பார்க்குறாங்க. ஒரு தலித் சிஎம் ஆக முடியுமா அப்படிங்கிற அந்த கேள்விக்குறி மட்டும் என்றைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது இப்போ இந்த காலகட்டத்துலேயும். இப்படி இருக்கிற சமயத்தில் திடீர்னு கட்சி ஆரம்பித்து விஜய் வந்திருக்கிறாப்புல. சூர்யாக்கெலாம் அந்த பிளான் ரொம்ப நாளாக இருக்கும். அப்படியே மெதுவாக அகரம் ஃபவுண்டேஷன் ஆரம்பித்தார், கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி வந்துட்டு இருந்தார். நடுவில் வழுக்கி விழுந்துட்டார். அதுக்கு காரணம் வந்து நார்த் இந்தியன் சவகாசம் தான். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி திடீர்னு விஜய் எப்படி உள்ளே வருவார்னு யாருமே எதிர்பார்க்காத சமயத்தில் ஒரு ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இப்போ மெதுவாக அப்படியே பிரச்சாரம் ஆரம்பிக்கிறாரு. என்னென்னா ரஜினி வந்து வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வரவே இல்லை, வந்து ஏமாற்றிட்டு போன கதை. ஸோ கமல் வரவே மாட்டேனே சொல்லி திடீர்னு ஒரு நாள் வந்து ப்ரெஸ் மீட்டில் வாய் விட்டார், அப்படியே போனார், டார்ச் லைட்டை தூக்கி போட்டார், அப்படியே டிஎம்கேக்குள்ளே போனதை பார்த்தோம். சரத்குமார் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அவர் வந்து இருக்கிற எல்லா கட்சியோடையும் டையப் போட்டு அன்கோ போட்டு நானும் கட்சி வச்சுருக்கேன் அப்படின்னு காட்டுறாரு. தேமுதிக நமக்கு தெரியும் எவ்வளோ பெரிய எதிர்கட்சியாக வந்துச்சு. திமுகவே வந்து பின்னாடி தள்ளிட்டு எதிர்கட்சியாக வந்து உட்கார்ந்த ஒரு கட்சி. அதுக்கப்புறம் தொடர்ந்து தக்க வச்சுக்க தெரியாதனால சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலைகள், பல பேருடைய ஒரு இதனால் தலையீட்டால் அந்த கட்சி எந்த அளவுக்கு பின்னடைவை சந்தித்து பின்ன அதுக்கப்புறம் ஜெயிக்கவே முடியலங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாமக அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் அவர்களுடைய சண்டையில் அவங்களும் பிஜேபியோட கூட்டணி, டிஎம்கேவோட கூட்டணின்னு அவங்களும் தொடர்ந்து இந்த மாதிரி போயிட்டுருக்கு. நாம் தமிழர் சீமான் சொல்லவே வேண்டாம். கத்தி கத்துன்னு கத்தி பத்து வருஷம் தான் கத்துனதில் வந்து இன்றைக்கும் நிறையா பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சீமானை நம்புறது கிடையாது. இன்னொரு தரப்பு வந்து சீமானை ரொம்ப நம்புகிறவங்களும் இருக்காங்க. இப்படி இருக்கிற காலகட்டத்தில் எட்டு சதவீத வாக்கு வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சதவீதம் இந்த தேர்தலில் வரும் அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது விஜய் உள்ளே வராரு. விஜய் வராரு அப்படிங்கும்போதே முன்னாடியே சீமான் அண்ணன் ரொம்ப எதிர்பார்த்தாப்புல, நம்ம கூட தான் சேருவார், நம்ம சேர்ந்து பயணிக்க போகிறோங்கும்போது ஸோ கொள்கைகள் வெளியிடும்போதே விஜய் வந்து இந்த மாதிரிலாம் சொன்னது வந்து ரொம்ப வருத்தமானாரா என்னன்னு தெரியல. தொடர்ந்து தாக்கி விஜயை தாக்கி பேசிகிட்டு இருக்காப்புல. எப்போவும் டிஎம்கே, ஏடிஎம்கே, ஏதாவது பிஜேபி எதையாவது பற்றி பேசுவார். மேக்ஸிமம் ஏடிஎம்கே பற்றி பேச மாட்டாங்க யாருமே. ஏடிஎம்கே பற்றி அவ்வளோவா வந்து மோசமாக பேச மாட்டாங்க. ஏன்னா அங்கே அங்கே யாராவது ஊழல் பண்ணிகிட்டு இருந்தாலும் பின்னால் டிஎம்கேல போய் சேர்ந்துடுறாங்க. அதுவும் இல்லாமல் ஆட்சியிலையும் இல்லை பத்து வருஷமாக. ஸோ அதனால் அதை பற்றி பேசுகிறதுக்கே அவங்கக்கிட்ட ஒன்றும் இல்லை. டிஎம்கே பற்றி தான் தொடர்ந்து பல விஷயங்கள் வந்து ஆன்டி கமன்சி பற்றி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க அடிக்கடி எல்லா சேனல்லையும்.
குடும்ப அரசியல் ஆரம்பித்து இங்கே நடந்த பல சம்பவங்கள் வந்து அப்படி ஆப்போசிட்டாக இருந்தது. இருந்தாலும் வாக்கு வங்கி பெரிய லெவலில் டிஎம்கேக்கு இருக்குது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் இந்த மூமெண்ட் பார்த்து விஜய் உள்ளே என்ட்ரி ஆகிறாப்புல. ரொம்ப அற்புதமான ஒரு என்ட்ரின்னு தான் சொல்லணும். ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் ஒரு கட்டமைப்பில் வச்சுருக்கிறார் அவர். நமக்கு தெரியுது சில விஷயங்கள்லாம் வந்து எது ஒரு ரொம்ப சினிமாத்தனமாக இருக்குது, எது கொள்கையாக நிஜமாகவே ஒரு மனசார பேசுகிறாரா இல்லையாங்கிறத தூரத்துலேருந்து ரொம்ப வருஷமாக அரசியல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். சில பேர் மக்களுக்காக வந்து எதையாவது பேசி விட்டு போயிடுவாங்க. இப்போ கமல் பார்த்திங்கன்னா போய் ஏதோ ஒரு கூட்டத்தில் சம்மந்தமே இல்லாமல் இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஒரு இந்து அப்படின்ட்டு பேசினார். அது அந்த இடத்துல தேவையாக யாரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக பேசினாருன்னு தெரில. அந்த மக்களுக்கே அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே பிஜேபியே ஆகட்டும் இங்கே வராத காரணம் என்ன, இங்கே வந்து உட்காந்து திடீர்னு வந்து ஒரு மாற்று மதத்தையோ எதுவுமே நம்ம பேசிட முடியாது. அப்படி இங்கே எந்த எந்த மக்களுமே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ இப்படியான காலகட்டத்தில் எல்லாருமே சேர்ந்து இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மற்ற எல்லா கட்சியுமே கொஞ்சம் எக்ஸ்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் நம்ம பார்த்துருக்கோம். இங்கே மட்டும்தான் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் வந்து விஜய் கொண்டு வர்றாரு. எல்லாருமே வேணும். அதாவது வந்து இன்றைக்கி கூட நாகப்பட்டினத்தில் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, அங்கே இருக்கிற தர்காவுக்கு ஒரு இது பண்ணுறாரு, அந்த வேளாங்கண்ணி இதை பற்றி சொல்கிறாரு, மாரியம்மாவுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அந்த மூணு மதத்தையும் அட்ரஸ் பண்ணிடுறாரு. முதல்லயே மீனவர்களை அட்ரஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அங்கே என்ன தேவைங்கிறத எல்லாமே பேப்பர் பார்த்தே படிக்கட்டும். இப்போ அட்லீஸ்ட் உள்ளே இறங்கி செய்கிறார் இல்லையா, எத்தனை பேருக்கு அந்த துணிச்சல் இருக்குது. அட்லீஸ்ட் அந்த ஒரு எஃபர்ட் போட்டு அவர் மூணையும் அட்ரஸ் பண்ணிட்டார். அதே பாராட்டுக்குரியது. அதுக்கப்புறம் ரொம்ப சினிமாத்தனமாக இருந்ததை கவனிக்க முடிஞ்சது நாகர்கோயில் இதில். ஸோ அவர் கம்ப்ளீட்டாக ஒரு கார்ப்பரேட் செட்டப் அவர்கிட்ட இந்த எல்கேஜி படம்லாம் பார்த்துருப்பீங்களே, அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து தளபதிக்கிட்டையும் பார்க்க முடியுது. இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை மாநாடு ஆக்சுவலாக யாருக்கும் தொந்தரவு இல்லை, சனிக்கிழமை அவர் நல்லது தான் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி இந்த கார்ப்பரேட் ஸ்டைலில் ஒன்று பண்ணுவோம் தெரியுமா, கமல் சாரோட ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களா டான் ஒன்றாந்தேதியான சம்பளம் போயிடுவான். அந்த மாதிரி இந்த க மணி மணிரத்னம் சார் ஆஃபீஸில் இன்றைக்கி அது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு ஆச்சரியமாக இருக்கும் பரவாயில்லையேன்னு. ஏன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர்களுக்கு சம்பளமே கொடுக்க மாட்டானுங்க. இன்னி வரைக்கும் நமக்கே ப பல அமௌண்ட் பெண்டிங் இருக்கிற சூழ்நிலையில் கார்ப்பரேட் ஸ்டைலில் எல்லாத்தையும் கட்டமைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். சனிக்கிழமை இதாகட்டும், ஒரு பிளான் ஸ்கெட்யூல் வச்சுருக்காரு, எந்தெந்த நாள் எங்கெங்கே போக போகிறோம், என்ன பேச போகிறோம் அப்படிங்கிறதையும் பேப்பரில் எழுதி வச்சுருக்காரு. அங்கே வந்து மொக்கத்தனமாக ஒன்றும் நின்றுட்டு போயிடலையே மைக்கை பார்த்து, அங்கே நின்று பேச தானே செஞ்சார். ப்ராப்பராக என்ன பேசணுமோ அதை எல்லாமே பேசிட்டார். என்ன மீதி இருந்தால் கொஞ்சம் நேரம் வந்து சினிமாத்தனமாக இருந்துச்சு. ஸ்டாலின் முதல்ல ஸ்டாலின் அங்கிள் ஆகட்டும் கொஞ்சம் ரசிக்கும்படியாகவும் இருக்குது. ஸ்டாலின் அங்கிள் முதல்ல அவர் அட்ரஸ் பண்ணது, பின்னால் வந்து சிஎம் சார் அப்படின்னு பேசினது, செஞ்சாங்களா செஞ்சாங்களான்னு செய்வீர்களா அப்படின்னு அம்மா கேட்குற மாதிரி அவங்க கேட்குறது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு விஷயத்தை நம்ம காட்டுது. அவர் வந்து அந்த அந்த க்ரௌடை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன உண்டோ அதை பண்ணி தான் ஆகணுங்க. யாராக இருந்தாலுமே சும்மா வந்தோம் நம்ம மனசில் பட்ட நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்லாம் இருந்துட முடியாது. நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணி தான் ஆகணும். அங்கே இருக்கிற க்ரௌடு சில மாஸ் டைலாக்ஸு சினி இதெல்லாம் பேச வரல, இல்லை பண்ணாமலே இருக்கார். ஃபேக்ட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு அவர் அளவுக்கு பேசுகிறதுக்கு வேறு எந்த அரசியல்வாதி எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து யார் மைக்கை பிடிச்சாலுமே, ஸ்டாலின் மைக்கை பிடிச்சா ஏதோ ஒன்று பேசுவார். உதயநிதி பார்த்திங்கன்னா பிங்க்கு பஸ்ஸு மஞ்சள் பஸ்ஸுன்னு எதையா பேசிட்டு போயிடுவார். அதே மாதிரி அண்ணன் சீமான் வந்து பேசுவாப்பில். ஆனால் அவரும் ஃபேக்ட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து யார் யார் தமிழர், எந்த கவிதை எழுதினார், எந்த ஊர்க்காரன், எது அதெல்லாம் பேசுவாப்பில். நல்லா விவசாயத்தை பற்றி கொஞ்சம் நல்ல நாலேஜுமே பேசுவார். பட் யாருமே வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பேசுறதுங்கிறது கிடையவே கிடையாது. ரீசெண்ட் டைமில் நான் பார்க்கல. அண்ணாமலை நல்லா ஸ்டாட்டிஸ்டிக்கலாக பேசுவார். பட் அவர் என்ன பர்பஸ்க்காக இங்கே வந்திருக்காரு, அவர் பின்னால் என்ன இருக்குது, முதல்ல அவர் பேசுகிறது யாருக்கு புரியும்னு இருக்கு இல்லையா? ஒரு ஒரு சில மக்கள் நம்ம ஊரில் நிறைய வகையான மக்கள் இருக்காங்க. அதாவது செட்டு செட்டாக இருக்காங்க. மதத்துக்கு மட்டும் ஓட்டு போடுறவன், ஜாதிக்காக ஓட்டு போடுறவன், மொழிக்காக ஓட்டு போடுறவன் ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் இருப்பாங்களான்னு தெரில. சீமான் அண்ணனுக்கு வந்து எட்டு பர்சன்ட்மே வெறும் தமிழர்கள் மட்டும் ஓட்டு போட்ட மாதிரி தெரில. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே நிறையா மாற்று மொழிக்காரங்க ஓட்டு போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி குறிப்பிட்டு ஒரு காரணத்துக்காக மட்டுமே ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஓட்டுக்காக தனித்தனியாக போயிட்டே இருக்கும். சினிமாக்காரங்களை பார்த்து அடிக்ட் ஆகி அவங்க ஒரு கட்சியை ஆரம்பித்து எந்த ஒரு கருத்தியல் ரீதியாக அவங்கள தாக்கம் இல்லாட்டியும் எனக்கு அவரை பிடிக்கும், அவ்வளோதான், அவருக்காக நான் ஓட்டு போடுவேன் அப்படி கண்மூடித்தனமாக போட்டவங்க இருக்காங்க. அப்படி தான் எம்ஜிஆர் உள்ளே வந்தார். பட் அதுக்கு முன்னாடி அவர் நிறையா பொறுப்பில் இருந்தார், அது நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த ஒரு மாஸ் ஃபேக்டர் வச்சு ஓட்டு போட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஓட்டு போடுற காலங்கள் தாண்டி இன்னொரு மக்கள் இருப்பாங்க, ரசித்து கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அதுக்காக அவர் பேசுகிற என்ன பயமுறுத்துறீங்களா, ஒன்று ஒன்றும் இல்லை, இத்தனை காசு வச்சு இருக்கிற உங்களுக்கே, குடும்ப அரசியல் நடத்துகிற உங்களுக்கே இவ்வளோ இருந்தால் சொந்த காசில் வந்து நிற்கிற எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறாரு. ரொம்ப சினிமாத்தனமாக இருந்தது பார்க்குறதுக்கு. பட் ஆனால் இது நமக்கு வந்து வேடிக்கையாக இருந்தாலும் ஒரு எல்லாரையுமே நீங்கள் வந்து உங்கள் மைண்ட் செட் அளவுலேயே பார்க்குறது தான். என்னடா இது காமெடியாக இருக்கே, ம சினிமாத்தனமாக இருக்குன்னு படும். ஆனால் ஒரு சில மக்களுக்கு இப்படி பேசினா பிடிக்கும், அவங்கள வந்து இப்படி தான் புரியும். அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது, அது பேசி தான் ஆகணும். கத்துனாங்க பார்த்தீங்களா, கேப்பே கிடையாது. அவர் என்ன சொன்னாலும் கத்திக்கிட்டே இருந்தாங்க, நான் ஸ்டாப்பாக கத்திக்கிட்டு இருந்தாங்க. நம்பவே முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஒரு ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகே, சத்தமாக டிஎம்கே டிவிகே இன்னும் சத்தமாக கத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கத்த சொன்னாலும் கத்துவாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து எங்கே க்ரௌடு போட்டாலுமே இவ்வளோ க்ரௌடும் காசு கொடுக்காம தன்னோட இன்ட்ரெஸ்ட்டில் வந்து பார்க்குறாங்க. அஃப்கோர்ஸ் ஆரம்பிக்கிற போது எல்லாமே நல்லா தான் இருக்கும். போக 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 அந்த க்ரௌடை தக்க வச்சுக்கிறது ஈஸி கிடையாது. சும்மா ஃபேக்டாக எதையாவது பேசிக்கிட்டு ஏதாவது போரிங்காக பண்ணிகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் தெரியும் விஜய்க்கு. அதனால் அவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக கொஞ்சம் மாஸ் மசாலாவாக வந்துட்டு என்ன சார் இப்படிலாம் பண்ணுறீங்க, ஏன் மக்களை நான் பார்க்கக்கூடாதா, அந்த பதிவெல்லாம் பண்ணுறாரு. நான் வீட்டில் ஒருத்தன், நான் எத்தனை பெண்களுக்கான அண்ணன், இத்தனை பேர்த்துக்கான உறவுக்காரன், சொந்தக்காரனாக வந்து பார்ப்பேன். ரொம்ப இன்றைக்கி கொஞ்சம் லென்த்தாக சினிமாத்தனமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி அது தேவையும் கூட, அதையும் புரிஞ்சுக்கணும் நம்ம. அது யாருக்கு தேவையோ அது தேவை. உங்களுக்கு என்ன தேவை? அந்த அங்கே என்ன நாகர்கோவில் மேட்டரை பற்றி பேசினாரா, அதை மட்டும் எடுத்துக்கோங்களேன், இதை விட்டுருங்களேன், இது வேறு செக்டாக இருக்குது, இது இந்த செக்டாக இருக்குது, அப்படி பிரித்து பிரித்து வச்சுருக்காப்புல அழகாக. ஸோ அவ்வளோ அரசியல் நாலேஜ் இல்லைன்னா கற்றுக்க போகிறோம், என்னத்தை போயிட்டு. சரி, இதோட பெட்டரான தலைவர் யாராக இருந்தால் வாங்க, நல்லா பேசுங்க. இந்த மாதிரி இப்போ அண்ணாமலைகிட்ட பேசுகிற ஃபேக்ட் இருக்குது. பட் ஆனால் இந்த மாதிரி ஒரு மாஸ் க்ரௌடு வருமா? இந்த க்ரௌடு வந்தாலுமே இந்த மாதிரி பேசி இழுக்க முடியுமா? அவரோட சூழ்நிலை வேறு, இவரோட சூழ்நிலை வேறு. ஸோ இந்த நாகர்கோயில் பிரச்சாரம் முடிஞ்சு திருப்பி அடுத்த வாரம் சனிக்கிழமை என்னங்கிறதா அதுக்கு ஒன்று சொன்னார் பாருங்க. எவ்ரி சாட்டர்டே வர்றேன்னா நான் அப்போ வாரத்துக்கு ஒரு வாரம் ரெஸ்ட் விடணும் இல்லையா அவங்களுக்கு அப்படின்னு. அந்த உண்மைதான், ஒரு வாரத்துக்கு இந்த டாபிக் தான் பேசுகிறாங்க. சோசியல் மீடியா வந்து IT wing ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது டிவிகேக்கு. டிஎம்கே பிஜேபிக்கு அப்புறம் ரொம்ப ஸ்ட்ராங்காக IT wing வேலை செய்கிறது வந்து டிவிகேக்கு தான். எந்த யூடியூப் சேனல் எடுத்தாலும் சரி. போன வாரம் நான் கமல் கட்சியிலேருந்து விலகிறேன்னு போட்டிருந்தேன், கம் டு டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வேறு எதுவுமே கமெண்ட் வரல. வேறு எந்த கட்சிக்காரங்களும் இப்படி கூப்பிட மாட்டாங்க. இதே நான் டிவிக்கில் சேர போகிறேன்னா வேணால் ஒரு பத்து பேர் திட்டி அனுப்புவானுங்க டிஎம்கேலேருந்து, இல்லை வேறு ஏதாவது கட்சியிலேருந்து கூட திட்டலாம். பட் ஆனால் அந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி மக்கள் தான் தேவை. ஆனால் அவங்க எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லை, அது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. கண்மூடித்தனமாக யார் பின்னாடியும் போக முடியாது. அதுக்காக தான் சனிக்கிழமை மட்டும் மீட்டிங் வைக்கிறாங்க. அந்தந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கன்னு சொல்கிறது. ஸோ நாகர்கோயிலில் இருக்கிற மீனவர்கள் தொழிற்சாலை மேட்ரு, அங்கே வந்து மெரைன் காலேஜ் வர்றதை பற்றி பேசியிருக்கிறாரு. ஸோ நிறைய உண்மை பிரயோஜனமான ஒரு ஃபேக்டை தான் பேசியிருக்கிறாரு. ஸோ நல்ல விஷயந்தான் நாகர்கோயிலுடைய பிரச்சாரம். அடுத்த வாரம் என்ன பிரச்சாரங்கிறதையும் பார்க்கலாம். டிவிக்கே இந்த தடவை எந்த வாரமும் சரவெடி தான். இந்த தடவை எதுவும் நிறுத்தலைன்னு நினைக்கிறேன். இப்போ அதையும் அட்ரஸ் பண்ணார். ஆம்புலன்ஸை விட்டு நிறுத்தினீங்க, க ஸ்பீக்கர் ஒயரை பிடுங்கி விட்டீங்க, ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, என்ன சிஎம் சார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் எதுவும் சீண்டாமல் இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா மைக்கில் எல்லாத்தையும் உடனே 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 கேட்டுறாரு அப்பப்போ ஸ்பாட்டில். ஸோ அடுத்த வாரம் வந்து சனிக்கிழமை அவர் என்ன பேச போகிறாருன்னு பார்ப்போம். அது வரைக்கும் ஒரு வாரம் ஃபுல்லாக ஃபயர் தான். தளபதி வந்து நல்ல ஒரு ஆன் the வே வந்து நல்லா தான் இருக்குதுன்னு தோணுது. ஸோ தொடர்ந்து பார்ப்போம். உங்களுக்கு இந்த பிரச்சாரம் பற்றியும் இந்த தளபதியோடைய இப்போ இருக்கிற அரசியலும் மற்ற கட்சிகள் பற்றியும் என்ன தோணுது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். தளபதி போகிற பாத் கரெக்டாக அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே, பாய் பாய். நான் உங்கள் ரெட்டவால் ரங்கடூஸ்.